இல்ல ஆண்டவரே என்னை மறந்துட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆண்டவரே என்னை நீங்க மறந்துட்டீங்களான்னு சொல்லி கூட கேட்கிற அளவுக்கு பல சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா இந்த ஆண்டு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அற்புதமான வார்த்தையை பார்க்கிறோம். நீங்க கேட்டது கிடைக்கும். ஒருவேளை கேட்டது கிடைக்காதனால, தாமதமானதுனால, ஒருவேளை நீங்க கேட்டது கிடைக்காததுனால, நீங்க எதிர்பார்க்கிறது நடக்காததுனால நீங்க சோர்வடைய வேண்டாம். இந்த ஆண்டின் துவக்கத்தில் ஆவியானவர் உங்களோட தான் பேசுகிறார். நிச்சயமாக அவர் உங்களை மறக்கல. நிச்சயமாக உங்களுடைய செயல்களை அவர் மறக்கல. நிச்சயமாக உங்களுடைய பிரயாசத்தை அவர் மறக்கல. நிச்சயமாக உங்களுடைய விண்ணப்பத்தை அவர் மறக்கல. நிச்சயமாக நீங்க தேவ சமூகத்துல வந்து அவர் அவருடைய சமூகத்துல அழுததை அவர் மறக்கல. எல்லாத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். எல்லாத்துக்கும் நிச்சயமா அவர் பதில் தருவார். எல்லாத்துக்கும் நிச்சயமா அவர் பலன் தருவார். அப்படி ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நீர் எல்லாம் செய்ய வல்லவர் அப்பா, எல்லாவற்றையும் ஆச்சரியப்படுகிற விதங்கள்ல செய்யற போறப்பா. நீங்க எங்க ச- வாழ்க்கையில சாதாரணமா எதையும் செய்யறது இல்ல. எல்லாத்தையும் ஆச்சரியப்படுகிற விதத்துல, நாங்கள் ஆச்சரியப்படுகிற விதத்துல, எங்களுடைய சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் ஆச்சரியப்படுகிற விதத்துல, எங்களுடைய இருதயம் ஆச்சரியப்பட்டு பூரிக்கிற வித- விதத்துல எங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் நீங்க செய்வீங்கப்பா. நாங்கள் எதிர்பார்க்கிற எல்லாவற்றையும் நீங்க செய்வீங்கப்பா. உம்மால் ஆகாததுன்னு ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. எல்லாவற்றையும் முடிய வைக்க நீர் வல்லவர் ஆண்டவரே. எல்லா முடிவும் உம்மால் ஏற்படுத்த முடியும்ப்பா. எல்லா துவக்கத்தையும் நீர் ஏற்படுத்த வல்லவர் ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த இடத்திலையும் நீ நீரூற்றுகளை உருவாக்க வல்லவர். எந்த இடத்திலையும் நீ தோட்டங்களை, வளமான தோட்டங்களை உருவாக்க வல்லவர். எந்த மனிதனுக்கு நீர் வாழ்வளிக்க வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதனை உயர்த்துவதற்கு நீர் வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதனை வி- ஆண்டவரே விடுதலையாக்குகிறதற்கு நீர் வல்லவர். ஓ, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம்ப்பா, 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 உயர்த்துகிறோம்ப்பா. எங்களுடைய சோர்வுகளை எல்லாம் நீர் மாற்றுகிறதற்கு வல்லவர். எங்களுடைய விரக்திகளை எல்லாம் நீர் மாற்றுகிறதற்கு வல்லவர். எங்களுடைய மனபாரங்களை எல்லாம் நீர் மாற்றுகிறதற்கு வல்லவர். எங்க மனதின் குழப்பங்களையும் பயங்களையும் நீர் நீக்கி போடுகிறதற்கு வல்லவர் ஆண்டவரே. உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். எங்களை மட்டும் ஆதரித்தவர். நாங்கள் பிறந்த நாள் முதற்கொண்டு, நாங்கள் பிறந்த நாள் முதற்கொண்டு எங்களை இம்மட்டும் ஆதரித்தவர், இம்மட்டும் தாங்கினவர், இம்மட்டும் போஷித்தவர், இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தவர், இம்மட்டும் எங்களுக்கு பாதை காட்டினவர், இம்மட்டும் எங்களுக்கு ஆலோசனை தந்து நடத்தினவர், இம்மட்டும் நாங்கள் வெட்கப்படாத அளவுக்கு எங்களை வழி நடத்தினவர். இனியும் எங்களை வழி நடத்த வல்லவர். இனியும் நீர் எங்களை வழி நடத்த வல்லவர். இனியும் எங்களை போஷிக்க வல்லவர். எங்களை வழி நடத்த வல்லவர். எங்களுக்கு முன்னே இருக்கிற பாதைகளை செவைப்படுத்த வல்லவர். எங்களை முன்பாக வெளிச்சம் கொடுத்து வழி நடத்த நீர் வல்லவர். எங்களுக்கு முன்னே இருக்கிற பாதைகள்ல இருக்கிற எல்லா கரடுகளையும் மாற்ற வல்லவர். எல்லா கஷ்டங்களையும் மாற்ற வல்லவர். எல்லா துன்பங்களையும் மாற்ற வல்லவர். எங்களுக்கு முன்பாக இருக்கிற கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்க நீர் வல்லவர். எங்களுக்கு முன்னால் இருக்கிற கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்க வல்லவர். எங்களுடைய பாதைகளை எல்லாம் நெய்யாய் பொழிய பண்ணுவதற்கு நீர் வல்லவர். எங்களுடைய பாதைகளில் எல்லாம் மன்னாவை பொழிந்தருளுகிறதற்கு நீர் வல்லவர். எங்களுடைய பாதைகளில் எல்லாம் குளிர் நிழலை தருவதற்கு நீர் வல்லவர். எங்களுடைய பாதைகளில் எல்லாம் மேகஸ்தம்பமாய் இருந்து எங்களை வழிநடத்துவதற்கு நீர் வல்லவர் ஆண்டவரே, நீர் வல்லவர் ஆண்டவரே, நீர் வல்லவர் ஆண்டவரே. உமால எல்லாம் செய்ய முடியும்பா, உமால எல்லாம் செய்ய முடியும்பா. உமால கூடாததுன்னு ஒன்று இல்லை ஆண்டவரே, உமால கூடாததுன்னு ஒன்று இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் நல்லவர், உம்மை பாடுகிறவர்களுக்கு நீ நல்லவர், உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு நீ நல்லவர், உம்முடைய சமூகத்துல வந்து காத்திருக்கிறவர்களுக்கு நீ நல்லவர், உம்மை நம்புகிறவர்களுக்கு நீ நல்லவர், உம்மிடத்துல வருகிற யாவருக்கும் நீ நல்லவர், நல்லவர், நீ நல்லவர் ஆண்டவரே. உம்மை நேசிக்கிறவர்களுக்கு நீ நல்லவர் ஆண்டவரே. உம்மை ஆண்டவரே நேசிக்கிறவர்களுக்கு நீ நல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்காக செயல்படுகிறவர்களுக்கு, உமக்காக கொடுக்கிறவர்களுக்கு, உமக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்களுக்கு நீர் அதிசயமானவைகளை செய்ய வல்லவர், நீர் ஆச்சரியமானவைகளை செய்ய வல்லவர், நீர் பெரியவைகளை செய்ய வல்லவர், கிரகிக்க கூடாதவைகளை செய்ய வல்லவர். நாங்கள் உயர்த்துகிறோம், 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 உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நன்றியோடு உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. வாழ்க ராஜாவே, வாழ்க ராஜாவே. ஆராதிப்போமே அவரை முழு மனதா, ஆராதிப்போமே அவரை தலைமுறையா, ஆராதிப்போமே அவரை முழு மனதா, ஆராதிப்போமே அவரை தலைமுறையா, ஆராதிப்போமே அவரை முழு மனதா, ஆராதிப்போமே அவரை தலைமுறையா. சொல்லுங்க, ஆராதிப்போமே அவரை முழு மனதா, ஆராதிப்போமே அவரை தலைமுறையா, ஆராதிப்போமே அவரை முழு மனதா, ஆராதிப்போமே அவரை தலைமுறையா. கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை, அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போனதில்லை. வேண்டிக் கொள்ளலாம் எங்க பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் எங்க துணையானாரே. வேண்டும் போதெல்லாம் எங்க பதிலானீரே, வாழ்க்கை முழுவதும் எங்க துணையானீரே. ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய், ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய், ஆராதிப்போமே அவரை.
முழு மனதாய்.
உங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து
ஆராதிப்போமே அவரை
உம்மை தெய்வமாக கொண்டவங்க யாரும் வெட்கப்பட்டு கொண்டதில்லப்பா.
ஆராதிப்போமே அவரை
நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதெல்லாம் தருகிறவர். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். புகழ்கின்றோம் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றோம் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, கண்ணீரை கண்டீரையா. ஆண்டவர் நோக்கி பார்த்து என் கண்ணீரை மாற்றுகிறவர்.
நீரையா,
ஓ,
விண்ணப்பம்
எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு நீர் விடுதலை தருகிறவர் அப்பா.
விடுதலை தந்தீரையா.
எங்க வாழ்க்கையில எல்லா விடுதலையும் நீர் தருகிறவர் ஆண்டவரே.
விண்ணப்பம்
எங்களுடைய கண்ணீரை எல்லாம் நீர் மாற்றுகிறவர் ஆண்டவரே.
விடுதலை
அப்படியே உயர்த்துங்க. ஓ அல்லேலூயா. புகழ்கின்ற பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. அல்லேலூயா.
புகழ்கின்றோம் பாட்டு பாடி புயல்
இப்பொழுது எல்லா புயல்களும் ஓய்ந்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். எல்லா போராட்டங்களும் முடிந்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி அப்பா.
ஒரு புதிய உலகத்தை நீர் எனக்கு காண்பித்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
இன்றும்
புதிய நாட்களை எங்களுக்கு காண்பித்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா நல்ல
நல்லவரே,
என்றும் என்றும் வல்லவரே, என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. அப்பா இன்று என்றும் எங்களுக்கு வல்லவரே. அப்பா இன்று என்றும் வல்லவரே, இன்று என்று அல்லேலூயா வல்லவரே, எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். ஓ ஹல்லேலூயா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்று இல்ல. எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். வல்லவரே. அல்லேலூயா. அப்படியே கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. எங்க வாழ்க்கையில நீங்க எல்லாவற்றையும் செய்வீங்கப்பா. எனக்காக எல்லாவற்றையும் செய்வீங்கப்பா. எல்லா மாற்றத்தையும் தருவீங்கப்பா. எல்லா விடுதலையும் தருவீங்கப்பா. எல்லா வாசல்களையும் திறப்பீங்கப்பா. இந்த மாதத்துல, இந்த ஆண்டுல நாங்கள் அநேக அதிசயங்களை பார்ப்போம் ஆண்டவரே. உம்மால் அநேக அதிசயங்களை பார்ப்போம் ஆண்டவரே. உம்மால் அநேக நன்மைகளை பார்ப்போம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக எல்லாம் செய்வீங்க ஆண்டவரே. ஓ நன்றி, நன்றி, நன்றி. அப்படியே ஆண்டவரே கைகளை தட்டி மகிமைப்படுத்துங்க. கைகளை தட்டி மகிமைப்படுத்துங்க. கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படியே ஆண்டவர் கைகளை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஓ நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஓ நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா, நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா, நீரே. அப்படியே ஆண்டவர் நோக்கி பார்த்து சொல்லுங்க. சொல்லி முடியாத அற்புதத்தை வாழ்க்கையில செய்கிறவர் நீரே ஆண்டவரே.
செய்பவர் நீரே, ஐயா நீரே, எண்ணி
ஆண்டவரே, முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா, நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
என் உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே
என் அன்பே
உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும்.
அல்லேலூயா.
எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும்.
உம்மாலே இயேசுநாதா. ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். நடக்கும், எல்லாம் நடக்கும், உம்மாலேதான் எல்லாம் நடக்கும். நடக்கும், எல்லாம் நடக்கும், உம்மாலேதான் எல்லாம் நடக்கும். மாறும், எல்லாம் மாறும், உம்மாலேதான் எல்லாம் மாறும். மாறும், எல்லாம் மாறும், உம்மாலேதான் எல்லாம் மாறும். கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், உம்மாலேதான் எல்லாம் கிடைக்கும். கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், உம்மாலேதான் எல்லாம் கிடைக்கும். பெறுவேன், எல்லாம் பெறுவேன், உம்மாலேதான் எல்லாம் பெறுவேன். பெறுவேன்,
எல்லாம் பெறுவேன்.
ஓ
உம்மாலே தான் எல்லாம்
பெறுவேன். திறக்கும், எல்லாம் திறக்கும், உம்மாலேதான் எல்லாம் திறக்கும். திறக்கும், எல்லாம் திறக்கும், உம்மால் திறக்கும்.
தான் எல்லாம்
அப்படியே ஆண்டவரை நோக்கி பார்த்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, இந்த ஆண்டுல எல்லாம் நான் உம்மாலே பெறுவேன். இந்த ஆண்டுல எல்லாவற்றிலும் உம்மாலே நான் ஜெயம் எடுப்பேன். இந்த ஆண்டுல எல்லாம் உம்மாலே நான் பெற்றுக் கொள்ளுவேன். எல்லாம் எனக்கு உம்மால கிடைக்கும். இந்த ஆண்டுல எனக்கு எல்லாம் உம்மாலே கிடைக்கும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. இந்த ஆண்டுல உம்மாலே நான் எல்லாவற்றையும் பெறுவேன். இந்த ஆண்டுல உம்மாலே எல்லா மாற்றங்களையும் நான் பார்ப்பேன். எல்லாம் மாறும் என் வாழ்க்கையில. இந்த ஆண்டுல எல்லாம் மாறும் ஆண்டவரே. இந்த ஆண்டுல எல்லாம் விலகு போகும் ஆண்டவரே. இந்த ஆண்டுல எல்லாம் விலகுறத நீங்க பார்ப்பீங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உம்மாலதான் எல்லாம் நடக்கும், உம்மாலதான் எல்லாம் கிடைக்கும், உம்மாலதான் எல்லாம் மாறும், உம்மாலதான் ஆகும் ஆண்டவரே. ஆண்டவரே எல்லாம் உம்மாலதான் ஆண்டவரே. நீங்க மாத்தினாத்தான், நீங்க கொடுத்தா தான், நீங்க செய்தா தான் ஆண்டவரே. எங்க பலத்தால முடியாது, எங்க நீதியால முடியாது, எங்க யுக்தியால முடியாது. எந்த மனுஷன்ட்ட நாங்க போனாலும் அவங்களால எல்லாம் எங்களுக்கு உதவி செய்ய முடியாதுப்பா. எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்குன்னு இருக்கிற பாடுகள் போதுமானதா இருக்குது. நீர் ஒருவரே எங்களுக்காக செயல்படுகிறவர். நீர் ஒருவரே. ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, என் வாழ்க்கையில இதை கிடைக்க வைங்கப்பா. என்ன உங்களுக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ சரி கேளுங்க. இந்த ஆண்டுக்குள்ள இது கிடைக்கட்டும், இந்த ஆண்டுக்குள்ள இது நடக்கட்டும். சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, இந்த ஆண்டுக்குள்ள இது நடக்கட்டும்பா ஆண்டவரே, இந்த ஆண்டுக்குள்ள ஒரு முடிவு வரட்டும்பா, இந்த ஆண்டுக்குள்ள ஒரு மாற்றம் வரட்டும்பா. உம்மால் ஆகும் ஆண்டவரே, உம்மால் ஆகும் ஆண்டவரே, ஓ உம்மால் ஆகும் ஆண்டவரே, உம்மால் ஆகும் ஆண்டவரே, உம்மால் ஆகும் ஆண்டவரே, உம்மாலதான் எல்லாம் ஆகும் ஆண்டவரே. நீ வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததோ சாத்தியமாகுமே. நீ வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததோ சாத்தியமாகுமே. ஆண்டவரை நோக்கி பார்த்து, நீங்க எங்களை நினைச்சா எல்லாம் மாறிடும்பா. நீங்க மனசு வச்சா போதும், வேற யாரும் மனசு வைக்க வேண்டிய அவசியம் இல்லப்பா. நீங்க எங்களுக்கு மனசு வச்சா போதும், நீங்க நினைச்சா போதும். இந்த ஆண்டை நாங்க சமாதானமா துவங்குகிறோம், துவங்க விரும்புகிறோம். இந்த ஆண்டெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பார்க்க விரும்புகிறோம். இனியும் நாங்கள் அழுது கொண்டு வாழ விரும்பல, இனியும் நாங்கள் வேதனையோடு வாழ விரும்பல, இனியும் நாங்கள் போராடி போராடி வாழ விரும்பல. ஆண்டவருடைய சமூகத்துல கேளுங்க. இனியும் நாங்க இந்த உலகத்தின் மனிதர்களை போல புலம்பலோடும் அழுகையோடும் குறைவுகளோடும் வாழ விரும்பலப்பா. எந்த ஆண்டிலாகிலும் நாங்க பரலோக வாசனையோடு வாழ விரும்புகிறோம். இந்த ஆண்டிலாகிலும் நாங்கள் மேன்மக்களாய் வாழ விரும்புகிறோம். இந்த ஆண்டிலாகிலும் நாங்கள் மெய்யான தெய்வத்தை ஆராதிக்கிறவர்கள் என்பதை, வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்பதை மற்றவர்கள்.
ஆமென்.
சொல்லுகிற அளவுக்கு நாங்கள் ஆசீர்வாதமா, ஆனந்தமா, ஆரோக்கியமா வாழ விரும்புகிறோம்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. வாழ்நாளெல்லாம் அப்படியே கதையை போல கழிக்க வேண்டாம். வாழ்நாளெல்லாம் கண்ணீரோட வாழ வேண்டாம். வாழ்நாளெல்லாம் வேதனையோட நம்ம வாழ வேண்டாம். வீட்டுக்கு வீட்டுக்கு வாசல் இருக்குது, அதனால வாழ்நாளெல்லாம் பிரச்சனையோட இருப்போம் அப்படின்னா நீங்களும் நானும் நம்ம நினைக்க கூடாது. அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது. இல்ல நான் வந்து அப்படிலாம் இல்ல, நான் அந்த பூமியில வாழ்ந்தா தேவனுடைய பிள்ளைன்ற அடையாளத்தோட வாழணும். இந்த பூமியில வாழ்ந்தா தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன்ற அடையாளத்தோட வாழணும். இந்த பூமியில வாழ்ந்தா ஒரு பாக்கியவான் பாக்கியவதின்ற ஒரு முகவரியோட வாழணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமா ஆண்டவர் மாத்துவார். வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாலானது பயிர் நிலமாகுமே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாலானது பயிர் நிலமாகுமே. நீ வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எல்லாம் மாறட்டும்பா, எல்லாம் மாறட்டும்பா,
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
எல்லாம் மாறட்டும்பா. ஒரு நிறைவான வாழ்வு எங்களுக்கு தாங்கப்பா.
நிறைவே
ஒரு நிறைவான வாழ்வு எங்கள் வாழ்விலே காணட்டும் ஆண்டவரே.
நீர் வேண்டும், நிறைவே நீர் போதுமே.
எல்லா குறைவுகளும் நிறைவாகட்டும்பா. ஓ நன்றி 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 ஆண்டவரே.
ஆவியானவரே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே.
ஓ நீர் வேண்டுமே, போதுமே.
ஆவியானவரே,
ஆமே. நிறைவான ஆவியானவரே, நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே. நிறைவான ஆவியானவரே, நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே. நீங்க உண்மையா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த வருடத்தின் முதல் வாரத்துல ஆண்டவருடைய சமூகத்துல கேட்டு பாருங்க, சொல்லி பாருங்க, எல்லா சூழ்நிலையிலையும் ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. எல்லா பயிர் பாழானது கூட பயிர் நிலமா மாறுறத பார்ப்பீங்க. கசந்த உங்க வாழ்க்கையில ஒரு மதுரம் ஊற்றாய் உருவாகிறத பார்ப்பீங்க. ஆண்டவர் நீங்களும் நானும் விரக்தியோட வருத்தத்தோட வாழுகிறத விரும்புகிறவர் அல்ல. நானும் நீங்களும் அடிமையாகவும் அவமானமாகவும் வாழுகிறத தேவன் விரும்புகிறதே இல்லை. நீங்க விரும்புனீங்கன்னா அந்த முப்பத்தெட்டு வருடமாய் முடமாய் இருந்தவன்ட்ட இயேசு வந்து பார்க்கிறார். எத்தனை நாளைக்கு தான் ஏங்கிக்கிட்டே வாழுவ? எவனாவது உதவ மாட்டானான்னு சொல்லி எத்தனை நாளைக்கு தான் ஏங்கிக்கிட்டே வாழுவ? யாராவது வந்து தூக்க மாட்டாங்களான்னு எத்தனை நாளைக்கு தான் மனுஷனையே முகத்தை முகத்தை பார்த்துக்கிட்டு இருப்ப அப்படின்னு இயேசு அவனை தேடி வர்றாரு. நீ விரும்புறியா? நான் உனக்கு மாற்றம் தரேன்றாரு. நீ விரும்புறியா? நான் உனக்கு அதிசயம் செய்யறேன்றாரு. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க விரும்பாம உங்க வாழ்க்கையில இயேசு செயல்பட மாட்டாரு. நீங்க இயேசுட்ட கேட்காம, இயேசுட்ட விரும்பாம உங்க வாழ்க்கையை நீங்க நரகமா வச்சிருக்கீங்க. இயேசுவை நீங்க விசுவாசிக்காம, இயேசுட்ட விரும்பாம தான் உங்க வாழ்க்கை இன்னும் வேதனையிலே இருக்குது. ஏதாவது மனுஷனை பிரியப்படுத்தணும், மனுஷனையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. வேண்டாம். இந்த புதிய ஆண்டுல ஆண்டவர் உங்கள்கிட்ட தான் பேசுறாரு. முப்பத்தெட்டு வருடமா மனுஷனையே நோக்கி பார்த்து அவன் ஒன்னையும் சாதிக்கல. இயேசு அவனை பார்த்து வந்தாரு. டேய், நான் உனக்கு உதவி செய்யறேன்டா, நீ விரும்புறியாடான்னு கேட்டாரு. உடனே அவன் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தான். ஒரு பெரிய அதிசயத்தை பார்த்தான். இந்த ஆண்டின் துவக்கத்துல, இந்த முதல் வாரத்துல இயேசு உங்கள்கிட்ட தான் கேட்கிறார். அது நடக்கணும் இது நடக்கணும்னு சொல்லி நீ என்கிட்ட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்டேனா, விரும்புனேனா, யார் என்ன சொன்னாலும் கேட்காத. குருடன் இயேசுட்ட இருந்து எப்படியாவது பார்வையை பெற்றுக் கொள்ளணும் அப்படின்னு விரும்பினான். இயேசு இந்த பக்கம் போறாருன்னு தெரிஞ்ச உடனே குருடனை கத்துறான், கதறான், எப்படியாவது பார்வையை பெற்றுக் கொள்ளணும். மற்றவங்க எல்லாம் அதட்டுறாங்க. ஆனா அவன் காதுலயே வாங்கிக்கிறல. எவன் என்ன பேசிட்டு போ, நான் இயேசுல இருந்து இந்த அதிசயத்தை பெற்றே ஆகணும். இயேசுவை விட்டா எனக்கு வழி இல்லை, இயேசுவை விட்டா எனக்கு யாரும் இதை செய்ய முடியாது அப்படின்னு அந்த குருடனை கதறினான். உடனே இயேசு அந்த சத்தத்தை கேட்டுட்டு அவனை கூப்பிட்டார். என்னப்பா உனக்கு நான் செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆண்டவரே, எனக்கு பார்வை வேணும்ப்பா, இதை செய்யக்கூடிய வல்லமை என்கிட்ட இருக்கு, நீ நம்புறியான்னு கேட்கிறாரு. ஆமா ஆண்டவரே, நான் நம்புறேன்.
உங்களால முடியும். இயேசு சொன்னார், நீ பார்வையிட நல்லா இரு, நீ வாழ்ந்துரு, நீ மகிழ்ச்சியா இரு. நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன், அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னா இயேசுவை தேடும் போது நீங்க நினைக்காதீங்க. யார் என்னமோ நினைச்சிட்டு போறாங்க. நான் இயேசுவை தேடுவேன், இவங்களுக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன். இயேசுவை தேடுவேன், என் சந்ததி வாழ்ந்து காட்டும். இயேசுவை தேடுவேன், இவங்களுக்கு முன்னாடி என் தலை நிமிர்ந்து இருக்க பண்ணுவார்னு சொல்லி இந்த ஆண்டுல இயேசுவை முழுமையா நம்பி தேடுங்க. இயேசு யாருக்கும் வஞ்சகம் செய்யறது இல்ல, யாருக்கும் பாரபட்சம் செய்யறது இல்ல. அவங்க அவங்க எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறாங்களோ அவங்க அவங்க அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்படுறாங்க. எந்த அளவுக்கு நீங்க ஆர்வமா அன்பா இயேசுவிடத்துல இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குது. அவர் யாருக்கும் துரோகம் பண்றவர் அல்ல. இந்த ஆண்டுல உங்க வாழ்க்கையை நீங்க மாத்தணும்னா இயேசுவை அதிகமா பிடிச்சுக்கோங்க, நேசிங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாற்றத்தை பார்ப்பீங்க, எதிர்பார்க்கிற வெற்றியை பார்ப்பீங்க, எதிர்பார்க்கிற சந்தோஷத்தை பார்ப்பீங்க, எதிர்பார்க்கிறதெல்லாம் இந்த ஆண்டு நடக்கிறத நீங்க பார்ப்பீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசு, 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 இயேசு. அப்படி ஆராதனை முடிக்க போறோம். ஒரு பத்து வாட்டியாவது இயேசு இயேசுன்னு சொல்லுங்க. இயேசுன்னு சொல்லிட்டு நம்ம முடிப்போம். இயேசு, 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 இயேசையா ரட்சகரே, சுகந்தரும் என் தெய்வமே, இயேசையா ரட்சகரே, சுகந்தரும் என் தெய்வமே, இயேசு, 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 இயேசு. பிதாவே, இயேசுவின் நாமத்துல இந்த ஆண்டை நாங்க துவங்கி இருக்கிறோம். இந்த வருடத்தின் முதல் வாரத்துல வந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்துல பெற வேண்டிய நன்மைகளையும் பெற வேண்டிய ஆசீர்வாதங்களையும், இயேசுவின் நாமத்துல பெற வேண்டிய வெற்றிகளையும், இயேசுவின் நாமத்துல பெற வேண்டிய சந்தோஷத்தையும் மேன்மையையும் நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள உம்முடைய நல்ல ஆவியானவர் எங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவுவீராக. நாங்கள் எல்லாம் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.